அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நிறைவடைந்த நிலையில் மனமொத்த மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல்கள் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு தொடக்க, இடைநிலை, முதுகலை, தலைமை ஆசிரியர் என அனைத்து வகை ஆசிரியர்களுக்கும் பொது மாறுதல் கலந்தாய்வு பணிகள் நடத்தி முடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மனமொத்த மாறுதலுக்கு ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஓய்வு பெறுவதற்கு இரண்டு ஆண்டுகள் இருக்க வேண்டும். மனமொத்த மாறுதல் பெற்றால் இரண்டு ஆண்டுகளுக்கு மீண்டும் அதனை பயன்படுத்த முடியாது என்ற விதிகளை பள்ளிக் கல்வித்துறை நினைவூட்டியுள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து தேர்தலுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியது. இந்நிலையில் தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு பரிசீலனை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது.
கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு வெளியேற்றப்பட்ட உபரி நீர் காரணமாக கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் பரிசல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தமிழக எல்லை பகுதியான பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து இன்று வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இதன் காரணமாக சின்னாறு கோத்திகள் பரிசல் துறையில் இருந்து மணல் திட்டு வரை பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் குளிப்பதற்கான தடை தொடர்ந்து ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. சத்தியமங்கலம் அருகே தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள மல்லன்குழி அருகே தமிழக கர்நாடக எல்லையில் உள்ள வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய இரு காட்டு யானைகள் அப்பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்து விளை நிலங்களில் நடமாடுவதைக் கண்டு அப்பகுதி விவசாயிகள் அச்சமடைந்தனர். சிறிது நேரத்தில் யானைகள் வனப்பகுதிக்குள் சென்றன. பகல் நேரங்களில் ஊருக்குள் நுழையும் யானைகளை விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜூலை மாதத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான பயணிகள் சென்னை மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர். இது தொடர்பான செய்திக்குறிப்பில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சென்னையில் உள்ள மக்களுக்கும் மெட்ரோ ரயில் பயணிகளுக்கும் போக்குவரத்து வசதியை அளித்து வருவதோடு நம்பகத்தன்மையான பாதுகாப்பான வசதியை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஒரு கோடியே மூன்று லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளதாகவும், ஜூன் மாதத்தை விட ஜூலை மாதத்தில் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து பயணிகள் மெட்ரோ ரயில்களில் அதிகம் பயணித்துள்ளதாகவும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஆணவ படுகொலை தடை சட்டத்தை உடனே இயற்ற வேண்டுமென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி இளைஞர் கவின் ஆணவ படுகொலை கண்டித்து விசிகா சார்பில் பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், தான் முதலமைச்சராக இருந்தாலும் கூட சாதிய வன்கொடுமைகளை தடுத்துவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஆணவ கொலை தடை சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு தமிழக அரசிடம் கருத்து கேட்டும் இதுவரை தமிழகத்தில் ஆட்சியமைத்த எந்த கட்சியும் கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். சமரச தீர்வு மையம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்து நீதிபதி மணிமொழி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மூத்த வழக்கறிஞர்கள், மாவட்ட நீதிபதிகள், நீதிமன்ற ஊழியர்கள், சட்டக்கல்லூரி மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் விபத்து, குடும்ப நலம், காசோலை, நுகர்வோர் வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை சமரச முறையில் தீர்வு காண முடியும் என்பது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டி காலிறுதி சுற்றில் இந்திய வீரர் லக்ஷயா சென் வெற்றி பெற்றார். மக்காவில் நடைபெற்ற ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் லக்ஷயா சென் சீனாவின் ஜூஷ்வான் மோதினர். இதில் இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு, பதினெட்டிற்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு என்ற செட் கணக்கில் லக்ஷயா சென் வெற்றி பெற்று அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றார். இதேபோல் இந்திய வீரர் தருண் மன்னேப்பள்ளி சீனாவின் ஹூ ஷே அன்னை இருபத்தி ஒன்றுக்கு பன்னிரண்டு, பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினெட்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார்.